Take one.
ஏன்டா தம்பி சோகமா இருக்க?
Take two.
என்னடா சோகமா இருக்க?
அட ஒன்றுடா நம்ம
ஒன்றும் இல்லையா? சரி விடு. சொல்றா.
அட நம்ம ரஸ்தால பஞ்சர் கடை வச்சுக்கிற மாரியப்ப
வச்சிருக்கார வச்சிருக்கார சரி சொல்லு சொல்லு.
பஞ்சர் கடை வச்சிருக்காரா. அவர் நேற்று ஃபோன் அடிச்சாரா, ஃபோன் அடிச்சாரா. சரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். பஞ்சர் இருடா வரேன்னு வருவாங்க. சரி நான் தான் ரயில்ரா
One more.
ரயில்ரா
One more.
ரயில்ரா
Next.
நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார் மாப்பிள்ள. சரி போயிட்டு வந்தா நல்லா தானே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லு. அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன்,
நீ எழுதுனதும் ஒன்னாலேயே படிக்க முடியல.
சொல்றா போயிட்டு வர வேண்டியதானே, இதில் என்ன இருக்குது, போயிட்டு வந்தேன்னா இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேளு. அடா அது இல்லை மாப்பிள்ள, ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அதில் அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்து அதில் என்ன பிரச்சனை இருக்குது, காசு இல்லையா அப்படின்னு கேட்குறேன். அது என்ன பிரச்சனை இருக்குது, காசு இல்லையா அப்படின்னு கேட்குறேன். அடா அது இல்லை மாப்பிள்ள, வேற என்ன வண்டி இல்லையா அப்படின்னு கேட்குறேன்.
இவ்வளோ டைலாக் எப்படிடா அதில் மனப்பாடம் பண்ணி பேசுறது?
இது எதுலடா காப்பி?
Action.
அப்படியே கட் பண்ணி.
Take one.
Hello என்ன அப்படி உட்காந்துருக்கா?
ஒன்றும் இல்லைடா, நேற்று நானும் அம்மாவும் ஜாதகம் பார்க்க போனோம்டா.
ஆ சரி,
ஜாதகம் பார்க்க போன இடத்துல எல்லாமே சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
அவங்க பொண்ணு பார்க்குறதுக்கு ஜாதகம் பார்க்க,
Take two.
நானும் அம்மாவும் ஜாதகம் பார்க்க போனோம்டா.
ம்
அதில் ஜாதகம் பார்க்க போன இடத்துல ஏழரை சனி நடக்குதான், சேரக்கூடாது சேர்க்கையெல்லாம் சேரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ம் ம்
ம் யாரும் கேள்றாங்க சொல்லிட்டோம்ல, சேரக்கூடாது ஏழரை சனி
One more.
சேலம் சொல்லிட்டான் அவன்.
சொல்லிட்டேன்.
அதுக்கு எல்லாம் சொல்லக்கூடாது, சேரக்கூடாதுன்னு சொன்னாங்கடா.
One more.
யாரு கூட சாப்பிட்றாங்க?
உன் கூட வேணா சேரக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஏன் கூட
ஆமாடா. ம் அப்புறம்
ஓகேவா? ஏன்னா இதுக்கெல்லாம் நான் சோகமா இருக்கா?
அதுக்கு சோகமா இல்லடா, பரிகாரம் ஒன்று சொல்லியிருக்காங்க. அறுபடை வீட்டுக்கு போகணுமா
அதிகாரம் ஏன் டைலாக்டா?
அப்படின்னு சொல்லி.
அப்படியா
ம்
சொல்றா.
அதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குடா அப்படின்னு.
என்ன பிரச்சனை உனக்கு?
நீ தான் சொல்லணும்.
One more.
இதுக்கெல்லாம் சோகமா இருக்கா? அதுக்கெல்லாம் பரிகாரம் சொல்லிப்பாங்கடா.
ஆமாம், ஆறு படை வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ போக வேண்டியதானே, நல்ல விஷயம் தானே.
அறுபடை வீட்டுக்கு நான் எங்கடா போகிறது? என்கிட்ட இருக்க ஒரு ஒரே ஒரு வீடு.
இருக்கு கூதிடா.
One more.
பிரச்சனை இருக்குடா அப்படின்னு.
என்ன பிரச்சனை? காசு இல்லையா?
இல்லைடா, அதெல்லாம் இல்லைடா,
வேற பணம் வண்டி இல்லையா போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு?
அதெல்லாம் இல்லைடா.
வேற என்ன பிரச்சனை சொல்ல வேண்டியதான்டா.
என்கிட்ட இருக்கிறது ஒரு வீடு.
ஆ
ஆ ஆறு ஆறு படை வீட்டுக்கு நான் எங்கடா போவேன்?
ம் ம்
One more.
அதில் ஒரு பிரச்சனை இருக்குடா.
என்ன பிரச்சனை? காசு இல்லையா?
இல்லைடா, அதெல்லாம் இல்லைடா,
வேற என்ன வண்டி இல்லையா போயிட்டு வர்றதுக்கு?
அதெல்லாம் இல்லைடா.
சரி என்ன பிரச்சனை சொல்லு, இதுல என்ன இருக்கு?
என்கிட்ட இருக்கிறது ஒரு வீடு, நான் ஆறு வீட்டுக்கு எங்கடா போவேன்?
ஆ மறுபடியும் ஃபஸ்ட் இருந்து வர்ற.
ஃபர்ஸ்ட்ல இருந்தா அவன் வீடியோ எடுத்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க பேசுறத.
ஆமா, அப்போதான் அந்த ஏழு
இல்லை, நீ எடுக்கல. ரெடியா?
ஒரு வீடு.
ஏய் இரு இரு இரு, அவன் ஃப்ரேமில் தெரியாது நீ.
ம்
இல்லைன்னா காசு பிரச்சனையா?
அதெல்லாம் இல்லைடா.
வேற என்ன பிரச்சனை? எதனா சொல்றா.
என்கிட்ட என்கிட்ட இருக்கிறது ஒரு வீடு, மிச்சம் அஞ்சு வீட்டுக்கு நான் எங்கடா போவேன்?
ஆ
என்கிட்ட இருக்கிறது ஒரு வீடு, மிச்சம் அஞ்சு வீட்டுக்கு நான் எங்கடா போவேன்?
ஆ.
Okay bro.